நாட்டில் தொடர் மழை ஆரம்பம். இன்னும் மழையில் நனைவது ஏன்? பெண்களே உங்களுக்காக பெண்களுக்கு ஏற்ற வகையில் பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட மழை அங்கி எங்களிடம் மாத்திரமே மிக சொற்ப கையிருப்புகள். உங்கள் வீடுகளுக்கு விரைவாக விநியோகிக்கப்படும். தொடர்புகளுக்கு 0779140072.
ලංකා ඉතිහාසයේ දේශපාලන සිතියම නිරන්තරයෙන් එල්ලලා තිබුණේ උතුරට එරෙහි දකුණේ දේශපාලනයක්, දකුණට එරෙහි උතුරේ දේශපාලනයක්.
இலங்கை வரலாற்றில் அரசியல் வரைபடத்தில் நிரந்தரமாக இருந்த ஒரு விடயம் வடக்கிற்கு எதிரான தெற்கு அரசியல், அதேபோல் தெற்கிற்கு எதிரான வடக்கு அரசியல்.
එක් එක් ජන කණ්ඩායම් අතර සැකය, අවිශ්වාසය, ක්‍රෝධය, පීඩාව දේශපාලනය දකින්නට ලැබුණා.
அவ்வாறு இல்லாவிட்டால் ஒவ்வொரு இனக்குழுக்களிடையே சந்தேகம், நம்பிக்கை, இனம், குரோதத்தினை உருவாக்கும் அரசியல் இருந்தது.
මේ මැතිවරණ ප්‍රතිඵලය මුළුමනින්ම පෙන්වනවා තවදුරටත් අපේ රටට දෙපිරිමේ දේශපාලනය නිර්මාණය
இன்னும் எமது நாட்டில் அவ்வாறான பிரிவினவாத அரசியல் செல்லாது என்பதை இந்த தேர்தல் முடிவுகள் எடுத்து காட்டுகின்றன. வடக்கு, தெற்கு, கிழக்கு மற்றும் மேற்கு மக்களின் அரசியல் அபிலாசைகள் ஒரு புள்ளியில் கொண்டு வருவதற்கு ஏதுவாக இந்த பொது தேர்தல் அமைந்துள்ளது.
උතුරේ දකුණේ නැගෙනහිර බටහිර. පොදු ජනතාවගේ අභිලාෂයන්
தேசிய மக்கள் சக்திக்கு தீர்மானமிக்க அதிகாரத்தினை வழங்கியமைக்காக முயற்சித்து அர்ப்பணித்த அனைத்து மக்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
එකම කේන්ද්‍රයකට යොමු කර ගැනීම සඳහා මේ ප්‍රතිඵල.
எந்த ஒரு இலங்கை பிரஜையும் பிரிவினவாத அரசியலை நம்புவார்கள் என நான் நினைக்கவில்லை.
ඉතින් මේ වෙනුවෙන් ජාතික ජනබලවේගයට පවත්නා කරුණු
நீண்ட காலமாக எமது நாட்டு மக்கள் பல்வேறு வகையிலும் பாதிக்கப்பட்டிருந்தனர். சட்டத்தின் முன் எமது நாட்டு மக்கள் பாதிக்கப்பட்ட விடயங்கள் போதுமான அளவு உள்ளன.
උනන්දු වුණා වෙහෙස දැක්වුණා ඒ සියලු දෙනාටම
அவ்வாறாயின் அவர்கள் சட்டத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். உரிய முறையில் உணவு, வீடு மற்றும் சுகாதார வசதிகளுடைய வாழ்வினை வாழ்வதற்கு சந்தர்ப்பம் இல்லாத பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்ட மக்கள் உள்ளனர்.
මා හිතන්නේ අද ලංකාවේ දෙපිරිමේ දේශපාලනය
இந்த தேர்தல் முடிவுகளின் பிரகாரம் பாதிக்கப்பட்ட மக்களின் சுதந்திரம் உறுதி செய்யப்படுகின்றது.
දීර්ඝ කාලයක් අපේ රටේ ජීවත් වෙන විවිධාකාරයේ පීඩාවන්
இந்த சுதந்திரத்தினை பெற்றுக் கொள்வதற்கான வழிவகையே இந்த தேர்தல் முடிவுகள்.
නීති ඉදිරියේදී
இந்த மக்களுக்கான மட்டுப்படுத்தப்பட்ட சுதந்திரத்தினை வழங்குவதற்கு எங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை.
ඕනම නාගරිකයෙක් අවස්ථා ඕනතරම් සුලභ
அனைத்து துறைகளிலும் முழுமையான சுதந்திரத்தினை பிரஜைகளுக்கு உறுதிப்படுத்த வேண்டும்.
මොකද්ද?
தமது மதம், மொழி, கலாச்சாரத்தினை பின்பற்றும் வகையில் மக்கள் சுதந்திரமாக வாழும் உரிமை உள்ளிட்ட அனைத்தையும் நாங்கள் உறுதிப்படுத்த வேண்டும்.
නීති ඉදිරියේදී සමාන ඒ වගේම
இதுதான் மறுமலர்ச்சி யுகத்தினை நோக்கி இலங்கையை முன்னோக்கி கொண்டு செல்லும் விடயம்.
නීති ආර්ථික උස්සලාකාර දුර්වල ජන කණ්ඩායමක්
நாடு மற்றும் மக்களுக்கு இதனை விட சிறந்த சுதந்திரமான சூழலை உருவாக்க வேண்டும்.
ආර්ථිකය තුළ මිනිස් දූවිලි
அதிகாரம் என்பது விசேடமானது என்பதை நாங்கள் நம்புகின்றோம்.
නිසි පරිදි ආහාර නිසි පරිදි නිවාස නිසි පරිදි සෞඛ්‍ය පරිදි ජීවිතයක් ගත කර ගැනීම නොමැති
அதிகாரத்தின் மூலம் அதிகாரத்தினை உருவாக்க முடியும். அதிகாரத்தினால் மீண்டும் மீண்டும் அதிகாரத்தினை உருவாக்க முடியும். இதுதான் அதிகாரம். அதிகாரம் என்பது துஷ்பிரயோகமானது.
ආර්ථික පීඩාවට පීඩාවට පත්
அதீத அதிகாரம் என்பது அதீத துஷ்பிரயோகம் என ஒரு சிலர் ஊடக சந்திப்புகளில் கூறியுள்ளனர்.
මේ මැතිවරණයේ ප්‍රතිඵල යනු පීඩාවට පත් වූ ජනතාව නිදහස් ආමන්ත්‍රණය.
இது உண்மை. அதிகாரம் துஷ்பிரயோகமானது. அதீத அதிகாரம் அதீத துஷ்பிரயோகமானது. இவை கடந்த காலங்களில் நிரூபிக்கப்பட்டுள்ளன. எமது நாட்டில் பல சந்தர்ப்பங்களில் இவ்வாறான அதிகாரம் உருவாகியுள்ளது.
අවශ්‍ය විදිහට පීඩාව ඔවුන්ට අවශ්‍ය විදිහට මේ විවිධාකාරයේ නීතිමය පීඩාවෙන් විවිධ දුෂ්ප්‍රයෝග
எனினும் அந்த அதிகாரங்களின் இறுதி முடிவுகளை எடுத்து பார்த்தால் மக்களுக்கு நியாயமான விடயங்கள் கிடைக்கவில்லை. அந்த அதிகாரங்கள் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் நாட்டுக்கும் மக்களுக்கும் எதிராக பயன்படுத்தப்பட்டுள்ளது.
ඔවුන්ගේ නිදහස් තවදුරටත් ආමන්ත්‍රණය තමයි.
அதீத அதிகாரம் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது.
එනමුත්
எனவே அந்த அதிகாரத்தின் மூலம் எந்த இடத்திற்கு இட்டுச் செல்வார்கள் என்ற சந்தேகம் சமூகத்தில் உருவாகியுள்ளது.
කිසිදු අයිතියක් නැහැ.
சந்தேகம் உள்ளவர்களுக்கு நான் ஒரு விடயத்தினை கூறுகின்றோம். எங்களிடம் அதிகாரம் உள்ளது என்பது உண்மை. இந்த அதிகாரத்தினை வரையறைக்குட்படுத்தி செயற்படுத்துவதற்கான அளவு எங்களுக்கு தெரியும். பொதுமக்களை விட பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அதிகாரம் உள்ளது. அதனை விட அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர்களுக்கு அதிகாரம் உள்ளது. உங்களுக்கு ஒரு வரையறை உள்ளது என்பதை கூறிக்கொள்கின்றேன். இங்கிருக்கும் உங்களுக்கு ஒரு வரையறை உள்ளது என்பதை கூறிக்கொள்கின்றேன். அந்த பொறுப்புகளை பாதுகாப்பீர்கள் என நான் நம்புகின்றேன்.
සාමාන්‍ය පුරවැසියෙක්ට වඩා මන්ත්‍රීවරයෙකුට, ඊට වඩා කැබිනට් අමාත්‍යවරයෙකුට විශාල බලයක් එනවා. හැබැයි මම ඔබ හැමදෙනාම තේරුම් ගන්න මම අලුතෙන් කියන්න ඕනේ නෑ. ඔබට එහි සීමා මායිම් තියෙනවා. එහි වගවීමක් තිබෙනවා සහ බලයේ බැඳීමක් තියෙනවා. ඒ ආරක්ෂා කරයි කියලා මම විශ්වාස කරනවා.
அதிரடி தள்ளுபடி. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நம்பர் 1 ஒரிஜினல் லாவ்கோஸ் டிஷர்ட்களை பெற்றுக்கொள்ள இன்றே நாடுங்கள். தொடர்புகளுக்கு 07791400 7.